Hello friends, welcome to Mugansa channel. Okay friends, இந்த வீடியோவில் நாம் ஆட்டுக்கால் சூப் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் ஏன் நாம் அடிக்கடி ஆட்டுக்கால் சூப் குடிக்க வேண்டும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். நல்ல காரசாரமான ஆட்டுக்கால் சூப்பை குடிப்பதன் மூலம் சளி பிரச்சனை உடனே சரியாகும். கால்வலி பிரச்சனைக்கு ஆட்டுக்கால் சூப் சிறந்த மருந்தாகும். முடக்குவாதம் போன்ற நோய்கள் வராமல் இருக்க ஆட்டுக்கால் சூப் மிகவும் உதவுகிறது. பொதுவாக நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருந்தால் உடலில் எந்தவித பிரச்சனைகளும் வராது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க ஆட்டுக்கால் சூப் மிகவும் உதவுகிறது. இதில் உள்ள அர்ஜினைன் என்னும் பொருள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குகிறது. ஆட்டுக்கால் சூப்பில் உள்ள முக்கிய சத்துக்களான கால்சியம், காப்பர், போரான், மாங்கனீசு போன்றவை எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக்குகின்றன. ஆட்டுக்கால் சூப்பில் vitamin D, vitamin A, vitamin C மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்ற வைட்டமின்கள் உள்ளன. இவை எலும்புகளின் வளர்ச்சியையும் வலிமையையும் அதிகரிக்கின்றன. ஆட்டுக்கால் சூப்பை குடிப்பதன் மூலம் உடலிலிருந்து தேவையற்ற நச்சுக்கள் வெளியேறுவதோடு உடலை நீரேற்றத்துடனும் வைத்துக்கொள்ளும். ஆட்டுக்கால் சூப்பில் செரிமான மண்டலத்தின் செயல்பாடு மற்றும் பிரச்சனைகளை சரி செய்யும் எல்-குளூட்டமைன் என்னும் அமினோ அமிலம் அதிக அளவில் உள்ளது. எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் அடிக்கடி குடிப்பதால் நல்ல மாற்றம் ஏற்படும். ஆட்டுக்காலில் உள்ள குளூட்டமைன் என்னும் அமினோ அமிலம் குடல் சுவற்றில் உள்ள காயங்கள் மற்றும் புண்களை சரி செய்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆட்டுக்கால் சூப்பை அடிக்கடி குடித்து வந்தால் ஆஸ்டியோ ஆர்த்ரிடிஸ் மற்றும் பிற மூட்டு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கும். இதில் உள்ள குளுக்கோசைமன் மற்றும் கான்ட்ராய்டின் ஆகியவை குருத்தெலும்பு வளர்ச்சி மற்றும் மூட்டுகளின் நிலையை மேம்படுத்துவதற்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்களாகும். சருமம் அழகாக மற்றும் ஆரோக்கியமாக இருக்க தேவையான டைப் 1 மற்றும் டைப் 2 கொலாஜன் ஆட்டுக்கால் சூப்பில் ஏராளமாக உள்ளது. மேலும் தோலில் ஏற்படும் தோல் சுருக்கங்களை மறைய வைக்கவும் ஆட்டுக்கால் சூப் உதவுகிறது. தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஆட்டுக்கால் சூப் நல்ல மருந்தாகும். மேலும் உடல் களைப்பு மற்றும் மன அழுத்தம் போன்றவற்றை நீக்கவும் உதவுகிறது. இதில் உள்ள கிளைசின் என்னும் அமினோ அமிலம் உடலில் உள்ள உணர்வு நரம்புகளை தளர்வடைய செய்கிறது. இதனால் மனம் மற்றும் உடல் ரிலாக்ஸ் ஆகி நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறலாம். நண்பர்களே, இன்னைக்கு ஆட்டுக்கால் சூப் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி விரிவாக பார்த்திருக்கிறோம். இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய இந்த ஆட்டுக்கால் சூப்பை இனி கண்டிப்பாக எல்லாரும் அடிக்கடி வாங்கி குடிப்பீங்கன்னு நம்புகிறேன். ஈஸியாக எப்படி ஆட்டுக்கால் சூப் செய்யலாங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் பல வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் முகன்சா சேனலோடு.